ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து முனியப்பன் கோவில் திருவிழா பயங்கர கோலாகலமாக இருக்கும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவாக காமிக்கிறேன். ஆடி 18 முடிஞ்சு ரெண்டாவது சாட்டர்டே சண்டே வந்து எங்கள் ஊர் பொங்கல் முனியப்பன் பண்டிகை வரும். முன்னாடி நாள் வந்து கோமாதா பூஜை ஃப்ரைடே நடக்கும். அந்த அன்னைக்கும் சில பேர் வந்து பொங்கல் வச்சுட்டு போவாங்க. நாங்கள் வந்து பொங்கல் பண்டிகை சாட்டர்டே காலையிலேருந்தே நைட்டு வரலும் எல்லாம் பொங்கல் வைப்பாங்க. நான் மதிய டைம் வந்திருந்தோம். ஸ்கூலில் பசங்களை அமுச்சு விட்டு மதிய டைம் வந்திருந்தோம். அம்மாவே பொங்கல் கொண்டாந்துட்டாங்க. நான் ஊர்லேருந்து நான் மட்டும் வந்துட்டேன். அப்புறம் ஸ்கூலுக்கு போன பசங்களையெல்லாம் வந்து ஈவினிங் டைம் பிக்கப் பண்ணிவிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு கூடாரம் இருக்கும். அதுக்குள்ளே வந்து எல்லாமே ஃபில் ஆகிருந்தது. அதுவும் இல்லாத மதிய டைம் வந்து உள்ளே வைக்கும் போதே ரொம்ப புழுக்கமாக இருக்கும். அதனால் வந்து காத்தோட்டமாக வெளியில் பொங்கல் வைக்கலான்ட்டு அம்மா அங்கே போய் பொங்கல் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா அடிக்கும் தளவுக்கும் கோயில் சைடில் வந்து எல்லாருமே பொங்கல் வச்சிட்ருக்காங்க. நைட் டைம் பார்த்தீங்கன்னா இடமே இருக்காது பொங்கல் வைக்கிறதுக்கு. அந்தளவுக்கு பயங்கர கூட்ட நெரிசலாக இருக்கும். வெளியூரில் இருந்து கூட எல்லாம் வந்து பொங்கல் வச்சுட்டு போவாங்க. எங்கள் ஊர் எல்லையில் இருக்க இந்த முனியப்பன் கோயில் வந்து எட்டுப்பட்டி கிராமத்துக்கும் சேர்ந்தது. அதனாலேயே கூட்டம் வந்து அதிகமாகவே இருக்கும். பகல்லேயே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னா நைட்டு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் பாகமாக காமிக்கிறேன். இந்த முனியப்பன் கோயில் பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றோரம் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து சின்ன சின்ன விருந்து, அதாவது கெடா வெட்டு, காதணி திருவிழா இதெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் இங்கே வெளியவே மண்டபம் இருக்குது. பொங்கல் அன்னைக்கு கலர் கலரான தோரணங்கள்லாம் கட்டி விட்டு நைட்டெல்லாம் லைட் செட்டிங்கோட பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து முனியப்பன் கோயில் திருவிழா வருதுனாவே மனசுக்குள்ளே அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்கும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சி ஸ்டோர் அந்த மாதிரி கடையெல்லாம் வந்து இருக்காது ஃபஸ்ட்டெல்லாம். அப்போல்லாம் வந்து பொங்கல் திருவிழாவில் தான் வந்து எல்லா பொருளுமே நாங்கள் கிளிப்பில் இருந்து பேண்டு, ரிங்கு இந்த மாதிரி எங்களுக்கு தேவையான பொருள்லாம் வந்து இங்கே தான் வாங்கிக்குவோம். இல்லைன்னா ஈரோடு திருச்செங்கோடு டவுனுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகும்போது அப்போ போய் எல்லாம் வாங்கிக்குவோம். எப்பவுமே திருவிழானா தூரி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது Giant wheel, dragon boat ride இதெல்லாமே இருக்கும். இது எல்லாத்தையும் நைட் டைம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் எல்லாருமே. அதோட அங்கே விற்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம், மசாலா சுண்டல், பஜ்ஜி, அப்புறம் அப்பளம் இதெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அம்மா பொங்கல் வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பழம்லாம் கொடுத்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு நாங்கள் போய் க்யூவில் தான் நின்னோம். ஏன்னா வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற டைம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து கும்பிட்டு போகலாம், எந்த கூட்டமும் இருக்காது. பொங்கல் நாளுங்காட்டி கொஞ்சம் க்யூவில் நின்று தான் சாமி கும்பிட்டு போகணும். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு தீபம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி வந்து கன்னிமார் சாமி இருக்கும். கன்னிமார் சாமியை கும்பிட்டு பின்னாடியே அப்படியே போனோம்னா வன்னி மரம் இருக்கும். அதுக்கடியே தீபம் ஏற்றி கும்பிட்டு அப்புறம் கோயிலை சுற்றி வந்து முனியப்ப சாமிக்கு வந்து தேங்காய் பழம் உடச்சி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. தொடர்ந்து பாருங்கள்.
என்னுடைய அப்பா அம்மா எல்லாம் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த ஊர் தான். அவங்க சின்ன வயசுலேருந்தே இந்த மரம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க.
கல்யாண சுந்தர் ரம்யாவுக்கு நோய் பக்கத்துல இருந்து பாதயாத்திரை
அப்புறம் நாங்கள்லாம் பொங்க வச்சு முடிச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லாம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோடனே வந்து கடையை பார்த்தோன்னையும் என் தங்கச்சி பொண்ணு அதில் இருக்க ஒரு செயினை பார்த்துட்டு எனக்கு வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. என்ன தான் செயின் வந்து தங்கத்தில் வாங்கி போட்டாலும் குழந்தைங்கள்லாம் வந்து கேட்குறத நம்ம வாங்கி கொடுத்து தான் ஆகணும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அந்த டால் பொம்மை, அப்புறம் கிச்சன்ஸ் ஐட்டம் குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஆசைப்பட்டுட்டு இருந்தா. இப்போல்லாம் அது கூட நினைக்கிறதில்ல. அதனால் அவள் விருப்பப்படுற பொருளை வாங்கி கொடுத்துட்டு எங்களுக்கு தேவையான கிளிப்ஸ் பேண்டெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வண்டியெல்லாம் வெயில்லையே நல்லா சூடேறி போச்சு. ஃபஸ்ட்டுலாம் ஆலமரம் ஒன்று பெரிய மரமாக இருக்கும். அந்த மரத்தடியே நிறுத்தியிருப்போம். அந்த மரம் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்த பலத்த மழை காற்றுல வந்து சாஞ்சிடுச்சு. கோயில் கட்டி வேலை செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய ஆலமரம் இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் வந்து அதோட விழுதை பிடிச்சிட்டு தொங்கிட்டுலாம் விளையாண்டுருக்கோம். கோவில் வேலை செய்கிறப்போ இட வசதி பத்தாதுன்ட்டு அந்த ஒரு ஆலமரத்தை எடுத்துட்டாங்க. இன்னொரு ஆலமரத்தில் இருக்க விழுது எல்லாமே கட் பண்ணங்காட்டி பேலன்ஸ் பண்ண முடியல. இவ்வளோ நாளாக இருந்துச்சு. பலத்த காற்று அடிச்சங்காட்டி இந்த தடவை வந்து மரம் சாஞ்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நைட் வீடியோலாம் வந்து செகண்ட் ஹாஃபில் பார்க்கலாம். பக்கத்துலேயே பேரேஜ் இருக்குது, அங்கே தண்ணி நீக்கி விட்டுருந்தாங்க. அதையும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த பேரேஜ் பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றங்கரை குறுக்கே தான் இருக்குது. அதாவது ஈரோட்டுக்கும் எங்கள் ஊருக்கும் குறுக்கே இருக்குது. என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரோடு கொல்லம்பாளையம் தான். ஃபஸ்ட்டுலாம் வந்து பள்ளிப்பாளையம் போய் அங்கே இருக்க பாலத்தை கடந்து தான் நாங்கள் ஈரோட்டுக்கு போயாகணும். இப்போ வந்து ஈஸியாக ஷார்ட்கட்டில் போகிற மாதிரி வெண்டிபாளையம் போய் கொல்லம்பாளையம் ரொம்ப பக்கம்தான். இப்போ பேரேஜிலேருந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நாங்கள் சுற்றி 12 கிலோமீட்டர் ஆகும். இப்போ அடிக்கடி ஊருக்கு வரத்துக்கு எனக்கு ரொம்ப சௌகரியமாக போச்சு.
எங்கள் ஊருக்கு போகணுன்னா முனியப்பன் கோயில் கடந்து தான் போகணும். பாருங்கள், நைட்டுக்கான துரி எல்லாமே வந்து செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நைட்டு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். நல்ல வெயில் அடிக்கிறங்காட்டி கூலிங்காக ஏதாவது சாப்பிட்லாம் போல் ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கடை எல்லாமே வந்து நைட் டைம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. தள்ளுவண்டி கடை எல்லாமே அவங்கவுங்க எல்லாம் கொண்டாந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஐஸ்கிரீம் வண்டி வேணால் இருந்தது. அதில் என்னோடய தங்கச்சி பசங்க வந்து சாக்கோபார் வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் ரொம்ப பிடிக்கும். பட்டர்ஸ்காட்ச் பார்த்தீங்கன்னா பெரிய கோனில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு சின்ன கோனே போதுன்ட்டு ஸ்ட்ராபெரி இருந்தது, அதையும் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே கடை வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கிற அளவுக்கும் 100-150 மீட்டர் பக்கமாகவே அடிக்கிற அளவுக்கும் ரெண்டு சைடுமே கடை இருக்கும். அது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் பாருங்கள். Bye bye friends.